அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியில இப்போது அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடியவரும் அதே போல ஜனநாயக கட்சி வேட்பாளராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் விலகுவதாக அவர் நேற்று தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அறிவித்திருக்கிறார். தனக்கு பதிலாக அதிபர் வேட்பாளராக தற்போது துணை அதிபராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ்க்கு பைடன் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தலானது நடைபெற இருக்கிறது. இதுல ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடனும் அதே போல குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் அதிபராக இருந்த டொனால்டு ட்ரம்ப்பும் போட்டியிடுறாங்க. இதுல கடந்த மாதம் ட்ரம்ப்புடனான பைடனுடைய அந்த விவாத நிகழ்ச்சியில தான் ஒரு பெரிய இந்த விஷயத்துக்கான ஒரு தொடக்க புள்ளியா அமைஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பேரோடான அந்த சந்திப்புல பைடன் அவரு வச்சாரு அப்படின்ற அதன் காரணமாக தேர்தலில் இருந்து பைடன் விலக வேண்டும் என பைடனுடைய சொந்த கட்சிக்காரர்கள் அவருக்கு எதிராக திரும்பினாங்க. இது வந்து தேர்தலில் போட்டி அதிபர் தேர்தலில் மேலும் அவருக்கு ரொம்ப எதிர்ப்பு வலுத்திருந்த நிலையில சமீபத்துல திரும்பவும் அவருக்கு கொரோனா தொற்றால பாதிப்படைந்து தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டார். இந்த நிலையில தான் தற்போது அதிபர் தேர்தலிலிருந்து போட்டியிலிருந்து தான் விலகுவதாக அவர் நேற்று தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல அறிவித்திருக்கிறார். தான் மேலும் அந்த ட்விட்டர் பக்கத்துல தான் வந்து அமெரிக்க அதிபராக சேவையாற்றுவது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம், இந்த தேர்தலை மீண்டும் போட்டியிடுவது என்பதுதான் என் நோக்கம். ஆனா ஜனநாயக கட்சி, அதாவது தன்னுடைய கட்சியோட நலன் கருதி அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகிறேன். ஏன்னா அது பைடனுடைய ஆட்சி காலம் என்பது ஜனவரி 20, 2025 வரைக்கும் முடியும். அந்த எஞ்சிய காலம் வரைக்கும் தன்னுடைய பதவி காலத்தை நான் அந்த கடமையை செய்வேன் அல்லது கவனம் செலுத்துவேன். இது குறித்து மக்களிடையே இன்னும் விரிவா நான் உரையாற்றுறேன் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் 2020 அதிபர் தேர்தல் போட்டியிட போது கமலா ஹாரிஸை துணை அதிபராக ஆக்க வேண்டும் என்ற முடிவு இருந்தது. இப்போது தற்போது அதிபர் வேட்பாளராக நான் அவரை அறிவிக்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவருக்கு எதிர்த்து போட்டியிடக்கூடிய குடியரசுக் கட்சியுடைய வேட்பாளர் ட்ரம்ப் இந்த தேர்தலில் பைடன் வந்து அதிபர் தேர்தல் போட்டியிட தகுதி இல்லாதவர் அப்படின்னு விமர்சனம் கொடுத்திருக்கிறார். ஸோ இதுதான் இப்ப இருக்கக்கூடிய பல சூழலா இருக்குது. அமெரிக்கா தேர்தலுக்கு இன்னும் 3-4 மாதங்களே இருக்கக்கூடிய சூழல்ல இவ்வாறு ஒரு பெரிய மாற்றம், அதிபருடைய வேட்பாளர்கள் மாற்றம் வருவது என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுது.